Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசின் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழே இப்போ பயனாளிகளை வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டம் எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது, பயனாளிகளை எப்படி தேர்வு செய்வாங்க, ஸோ எந்த தேதியிலிருந்து தேர்வு செய்வாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் வழிகாட்டு நெறிமுறைகளை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை ஒன்று செயல்படுத்துகிறாங்க. ஸோ அதோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே குடிசையில்லா தமிழகம் உருவாகணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த ஆறு ஆண்டுகளில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே அடுத்த ஆறு ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது லட்சம் காங்கிரீட் வீடுகள் வந்து கட்டித்தரப்படும் தமிழக அரசு தரப்புலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுபோக ஒரு வீட்டோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும். ஒரு வீடு வந்து கவர்மெண்ட் மூலமாக ஒதுக்கீடு செய்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அந்த வீட்டோட மதிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நிதியாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செய்தி நாளிதழில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கனவு இல்லத்திட்ட பயனாளிகள் தேர்வு கிராம சபையில் ஒப்புதல் பெற உத்தரவு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று வைரலாக பரவிட்டு இருந்தது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மே நாலாம் தேதி தான் வந்து செய்தி வெளியிட வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கான பயனாளிகளை கிராம சபை கூட்டம் வழியே தேர்வு செய்ய தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் கிராம பகுதிகளில் எட்டு லட்சம் குடிசை வீடுகளில் மக்கள் வாழ்ந்து வருவது கண்டறியப்பட்டுள்ளது. குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கை எட்ட ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் கிராம பகுதிகளில் எட்டு லட்சம் காங்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல் கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் புதிய வீடுகள் ஒவ்வொன்றும் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புதிய திட்டம் கலைஞரின் கனவு இல்லம் என்ற பெயரில் வரும் நிதியாண்டில் மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு கோடி வந்து இதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இதை வந்து பட்ஜெட்லேயே சொல்லிட்டாங்க. ஸோ இந்த திட்டத்தையே தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், தூய்மை பாரத திட்டம் ஆகியவற்றின் கீழ் செயல்படுத்தவும் நடப்பு நிதியாண்டில் ஒரு லட்சம் புதிய வீடுகளை மூணாயிரத்தி நூறு கோடி ரூபாய் செலவில் கட்டவும் தமிழக அரசு நிர்வாக அனுமதி வழங்கி அரசாணை வெளியிட்டுள்ளது. அதாவது தமிழக அரசு நிர்வாக அனுமதி வந்து வழங்கிட்டாங்க, அரசாணையை வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் மற்றும் தூய்மை பாரத திட்டம் இந்த ஆகியவற்றின் கீழே இதை செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி குடிசை வீட்டில் வசிப்போர் இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். அதாவது நீங்கள் குடிசை வீட்டில் இருக்கீங்க, ஸோ உங்களுக்கு வந்து வேறு எந்த ஒரு வீடும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் குடிசையில் மட்டும் வாழ்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்களும் வந்து ஸோ இந்த கனவு இல்ல திட்டம், அதாவது கலைஞரின் கனவு இல்ல திட்ட பயனாளியாக வந்து சேர்ந்துக்கலாம்னு சொல்கிறாங்க. குடிசை வீடு உள்ள இடத்திற்கு பட்டா மற்றும் உரிய ஆவணங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் குடிசை வீட்டில் வசித்தாலுமே உங்களுக்கு வந்து பட்டா மற்றும் உரிய ஆவணங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இல்லாதவங்க இப்போ ரெடி பண்ணி வச்சுங்க. அது போக புறம்போக்கு நிலங்களில் குடியிருப்போர் பயன்பெற முடியாது. அதாவது நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் இதில் புறம்போக்கு நிலத்தில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஸோ இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டம் பயனாளியாக ஏற்றுக்க மாட்டோம், சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், எம்பி, எம்எல்ஏ அல்லது அவர்கள் மனைவி, கணவர் ஆகியோருக்கு சொந்தமாக குடிசையாக இருந்தாலும் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாது. அதாவது எம்பி எம்எல்ஏவாக இருக்காங்க, அவங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்க, கணவர் அல்லது மனைவியாக இருக்காங்க அப்படின்னு ஒருவேளை அவங்களுக்கு குடிசை வீட்டில் வசிச்சுட்டு வராங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கும் இந்த திட்டத்தில் சேர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து தகுதியானவங்களை தேர்வு செய்வாங்க, அந்த பட்டியலை யாரெல்லாம் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராமங்களின் பயனாளிகளை தேர்வு செய்ய ஊராட்சி தலைவர், வட்டார பொறியாளர், மண்டல துணை வட்டாட்சியர், வட்டார அலுவலர், வார்டு உறுப்பினர், மேற்பார்வையாளர்கள் ஆகியோர் அடங்கிய குழு அமைக்கப்பட்டுள்ளது. இக்குழு தகுதியானவர்கள் மற்றும் அவர்களின் பட்டியலை தேர்வு செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களை ஊரில் இருக்கக்கூடிய ஊராட்சி தலைவராக இருக்கட்டும், வட்டார பொறியாளர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், அதாவது பிடிஓ அந்த மாதிரிலாம் சொல்லுவோம், அதுக்கப்புறம் வார்டு உறுப்பினர்கள், அதுக்கப்புறம் மேற்பார்வையாளர்கள் ஆகியோர் அடங்கிய ஒரு குழு வந்து அமைச்சிருக்காங்க ஒவ்வொரு ஊர்லேயுமே, ஒவ்வொரு கிராமத்துலேயுமே. ஸோ நீங்கள் வந்து கிராம ஊராட்சி தலைவர்கிட்ட நீங்கள் போய் கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வார்டு உறுப்பினர்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா பிடிஓட்ட கேட்கலாம். ஸோ இவங்கள்ட்டெல்லாம் கேட்டுட்டு ஸோ எங்களுக்கு இந்த மாதிரி குடிசை தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து இந்த திட்டத்தில் பயனாளியை சேர்த்துவாங்க. கம்பல்சரி அதுக்கு பட்டா, உரிய ஆவணங்கள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது எப்போ இருந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பட்டியலை, அதாவது ஊராட்சி தலைவர், வட்டார பொறியாளர் இவங்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த பட்டியலை அடுத்த மாதம் நடக்க உள்ள கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் முன்னிலையில் வைத்து ஒப்புதல் பெற வேண்டும். அதாவது யாரெல்லாம் அந்த கிராமத்தில் செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முன்னிலையில் அதை வந்து ஒப்புதல் பெற வேண்டும். இவங்க அவங்க தான் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் குடிசை வீட்டில் வசிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து மக்களுக்குமே தெரிய தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பட்டியல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிராம சபை கூட்டத்தில் தான் வந்து முன்னிலையில் ஒப்புதல் பெற வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மே ஒன்றில் நடக்க வேண்டிய கிராம சபை கூட்டம் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக நடக்கவில்லை. எனவே இக்கூட்டம் அடுத்த மாதம் நடக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி இதுக்கான கிராம சபை கூட்டம் ஒவ்வொரு கிராமத்துலேயும் நடக்க போகுது. அந்த கிராம சபை கூட்டத்தில் ஸோ இதுக்கான பயனாளிகள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்து முன்னிலையிலையும் வந்து அந்த பட்டியலை வந்து தயார் செஞ்சு கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் கவர்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு சேக்ஷன் ஆர்டர் வரும். ஸோ அதுக்கப்புறம் வழிகாட்டு நெறிமுறைகளும் வந்து கவர்மெண்ட்லேருந்து அரசாணையாக வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா?
ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கம்பல்சரி நீங்கள் ஒரு குடிசை வீட்டில் வசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் எடுத்து உங்களோட ஊராட்சி தலைவரை போய் நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். இந்த மாதிரி குடிசை வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஒரு பத்து டு பதினஞ்சாம் தேதிக்குள்ளேயே வந்து கிராம சபை கூட்டம் நடக்கும். ஸோ அதுக்குள்ளேயே வந்து உங்களோட பெயர்கள் வந்து அங்கே பயனாளியாக சேர்க்கறதுக்கு அவங்க முடிவு எடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு உங்களோட ஊராட்சி தலைவர்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வீடு இல்லை அப்படின்னா வீடு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது முழுக்க முழுக்க கலைஞரின் கனவு இல்ல திட்டம். இதுக்கு அடுத்த ஆறு வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து ஒரு எட்டு லட்சம் காங்கிரஸ் வீடுகள் வந்து கட்டித்தர போகிறாங்க. இந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வீடுகள் கட்டித்தர போகிறாங்க. ஒவ்வொரு வீட்டோட மதிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்குது. ஸோ இதில் முக்கியமாக வந்து நீங்கள் இடம் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் குடிசையில் வீட்டில் வசிக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பட்டா மற்றும் உரிய ஆவணங்கள்லாம் இருக்கணும் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் உங்களுக்கு சொல்லியிருப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.